Hello guys, welcome to samu tnpsc. இன்னைக்கு நாம 6th இயல் 6 தான் வந்து பார்க்க போகிறாங்க. ஓகேங்களா? கூடி தொழில் செய். ஓகேங்களா? நானிலம் படைத்தவன், இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் டாபிக். ஓகேங்களா? நானிலம் படைத்தவன் என்னும் கவிதையை எழுதியவர் யாருன்னா முடியரசன். ஓகேங்களா? இப்பாடல் புதியதொரு விதி செய்வோம் என்னும் நூலிலிருந்து இடம்பெற்றிருக்கு. முடியரசனுடைய இயற்பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா துரைராசு. முடியரசனுடைய நூல்கள் வந்து பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை. ஓகேங்களா? பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை. திராவிட நாட்டின் வானம்பாடி என்றும் கவியரசு என்றும் பாராட்டப்பட்டவர் யாருன்னா முடியரசன் அவர்கள் தான். இவருடைய கவிதை வரிகள் பார்த்தீங்கன்னா கல்லெடுத்து முள்ளெடுத்து காட்டுப்பெருவெளியை மல்லெடுத்து திண்டோல் மரத்தால் வளப்படுத்தி ஆழ கடல் கடந்தான் அஞ்சும் சமர்கடந்தான் சூழும் பனிமலையைச் சுற்றி கொடி பொறித்தான் அஞ்சாமை மிக்கவன்தான் ஆனாலும் சான்றோர்கள் அஞ்சுவதை அஞ்சி அகற்றி விடுவான், அகற்றி விலக்கி விடுவான். ஓகேங்களா? இதெல்லாம் வந்து அவருடைய கவிதை வரிவடிகள். ஓகேங்களா? அதாவது புதியதொரு விதி செய்வோம் அப்படின்ற நூல்லேருந்து நானிலம் படைத்தவன் அப்படின்ற கவிதையை வந்து எடுத்திருக்காங்க. ஆசிரியர் வந்து முடியரசன். அவருடைய இயற்பெயர் பார்த்தீங்கன்னா துரைராசு. இவருடைய நூல்கள்லாம் பார்த்தீங்கன்னா பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை. திராவிட நாட்டினுடைய வானம்பாடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா முடியரசன் அப்படின்னு தான். ஓகேங்களா? சொல்லும் பொருள்னு பார்த்தீங்கன்னா மல்லெடுத்த அப்படின்னா வலிமை பெற்ற, நல்கும் அப்படின்னா தரும், எக்களிப்பு அப்படின்றது பெரும் மகிழ்ச்சி, களிப்புனா மகிழ்ச்சி, எக்களிப்புனா பெரும் மகிழ்ச்சி, கழனி அப்படின்றது வயல், மரம்னா வீரம், சமர் போர், களம்னா கப்பல், ஆளினா கடல். மனிதனின் வாழ்க்கையை உயர்த்தியவை எதுனா தொழிலும் வணிகமும் தான். போர்க்களத்தில் வெளிப்படும் குணம் எது? வீரம். பின்வரும் பாரதியாரினுடைய கவிதை வரிகள் பார்த்தீங்கன்னா வெள்ளி பனிமலையின் மீது உலாவுவோம், அடி மேலை கடல் முழுவதும் கப்பல் விடுவோம், கங்கை நதிப்புறத்து கோதுமை பண்டம் காவிரி வெற்றிலைக்கு மாறு கொள்ளுவோம், சிங்க மராட்டியர் தம் கவிதை கொண்டு சேரத்து தந்தங்கள் பரிசளிப்போம். ஓகேங்களா? இது வந்து எக்ஸ்ட்ராவாக ஒரு பாட்டு கொடுத்துருக்காங்க. அடுத்தது கடலோடு விளையாடு. பாடல் மனிதருக்கு மகிழ்ச்சியை தருகிறது. அதாவது எந்த மாதிரியான பாடல்கள்லாம் பார்த்தீங்கன்னா வாட்டும் வெயிலையும் தாக்கும் புயலையும் தன் கூட்டாளியாக்கி கொண்டு மீன் பிடிப்பவர்கள் மீனவர்கள், விடிவெள்ளித்தான் மீனவர்களுக்கு விளக்கு, விரிகடலே மீனவர்களுக்கு பள்ளிக்கூடம், அடிக்கும் அலை மீனவர்களுக்கு தோழன், அருமை மேகம் மீனவர்களுக்கு குடை, வெண்மணலே மீனவர்களுக்கு பஞ்சு மெத்தை, விண்ணின் இடி மீனவர்கள் காணும் கூத்து, பாயும் புயல் மீனவர்களுக்கு ஊஞ்சல், பனிமூட்டம்தான் மீனவர்களுக்கு உடல் போர்வை, காயும் கதிர் சுடர்தான் மீனவர்களுக்கு கூரை, கட்டுமரம் மீனவர்கள் வாழும் வீடு, மின்னல் வரி மீனவர்களுக்கு அரிச்சுவடி, பிடிக்கும் மீன்களே மீனவர்களின் பொருள்கள், முழு நிலவே மீனவர்களுக்கு கண்ணாடி, மூச்சடக்கும் நீச்சல் மீனவர்களுக்கு யோகம், மீனவர்கள் தொழும் தலைவன் பெருமானம். அதாவது இதுல என்ன அப்படின்னா மீனவர்களுக்கு வந்து விடிவெள்ளி அப்படின்னு பார்த்தோம்னா விளக்கு தான் விடிவெள்ளியா இருக்கு, விரி கடல் அப்படின்றது தான் பள்ளிக்கூடம். ஏன்னா அங்கதானே போய் நிறைய விஷயங்களை வந்து கத்துக்கிறாங்க.
கடல்ல, அதுதான். அடிக்கும் அலை தான் வந்து இவங்களுடைய ஃப்ரெண்டாக இருக்கிறாங்களாமா. அருமை மேகம் தான் குடையாக இருக்குது. அதாவது மேலே மேகம் இருக்குல்ல, அதுதான் அவங்களுக்கு குடை. வெண் மணல் தான் வந்து அவங்களுக்கு பஞ்சு மெத்தை மீனவர்களுக்கு. வீண் இடி இடிக்கும் இல்லைங்களா, அதுதான் காணும் கூத்து சவுண்ட் வரும்ல நம்ம கூத்து பார்க்கும்போது அது. பாயும் புயல் வந்து ஊஞ்சலாக இருக்குது. பனிமூட்டம் அவங்களுக்கு உடல் போர்வையாக இருக்குது. காயும் கதிர் கூரையாக இருக்குது. கட்டுமரம் தான் அவங்களுடைய வாழும் வீடாக இருக்குது. மின்னல் வரி வந்து அரிச்சுவடி. பிடிக்கும் மீன்கள் தான் அவங்களுடைய பொருள்களாக இருக்குது. முழு நிலவை தான் அவங்களுடைய கண்ணாடி. மூச்சடக்கும் நீச்சல் தான் வந்து அவங்களுடைய யோகம். மீனவர்கள் தொழும் தலைவன் வந்து பெரும் வானம். சொல்லும் பொருளும் பார்த்தீங்கன்னா கதிர்ச்சுடர் கதிரவனுடைய ஒளி. மின்னல் வரி அப்படின்றது மின்னல் கோடுகள். அரிச்சுவடினா அகர வரிசை எழுத்துக்கள். நெய்தல் திணை விளக்கம். நிலம் அப்படின்னா கடலும் கடல் சார்ந்த இடமும். மக்கள் யார் அங்கே வாழ்றாங்க? பரதவர் பரத்தியர். தொழில் பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்கிறது, உப்பு விற்கிறது. பூ வந்து தாளம்பூ. உழைக்கும் மக்கள் தம் களைப்பை மறக்க உற்சாகத்துடன் பாடும் பாடல் தான் வந்து நாட்டுப்புற பாடல். காதால் கேட்டு வாய்மொழியாகவே வழங்கப்பட்டு வருவதால் இதனை வாய்மொழி இலக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏற்றப்பாட்டு, ஓடப்பாட்டு முதலானவைலாம் வந்து தொழில் பாடல்கள்னு சொல்றாங்க. தொழில் பாடல்கள், விளையாட்டு பாடல்கள், தாலாட்டு பாடல்கள் முதலியன எல்லாமே வந்து நாட்டுப்புற பாடல தான் வரும். ஓகேங்களா? கடலோடு விளையாடு எனும் தலைப்பில் விடிவெள்ளி நம் விளக்கு என்று தொடங்கும் பாடல் வந்து நாட்டுப்புற இயல் ஆய்வு எனும் நூலிருந்து எடுத்திருக்காங்க. இந்த நூலை தொகுத்தவர் யாருன்னா சு சக்திவேல். நாட்டுப்புற இயல் ஆய்வு எனும் நூலை தொகுத்தவர் வந்து சு சக்திவேல். ஓகேங்களா? காதால் கேட்டு வாய்மொழியாகவே வழங்கப்பட்டு வருவதால் இதனை வாய்மொழி இலக்கியம் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அடுத்து வளரும் வணிகம். மனிதர் வாழ்வில் பெரும் பங்கு வகிப்பது எதுனா வணிகம் தான். ஓகேங்களா? ஒரு பொருளை பிறரிடம் இருந்து வாங்குவதும் பிறருக்கு விற்பதும் தான் வணிகம். இது நல்லாவே தெரியும். பொருட்களை விற்பவர் வந்து வணிகர் சொல்லுவாங்க. பொருட்களை வாங்குவர், அதாவது நாமளா வந்து நுகர்வோர். இதை விற்கிறவங்க கடைக்காரங்க தான் வந்து வணிகர். நம்மிடம் கூடுதலாக இருக்கும் பொருள்களை கொடுத்து நமக்கு தேவையான பொருட்களை பெற்றுக்கொள்வது. அந்த காலத்துல இப்பெல்லாம் நம்ம அமௌண்ட் கொடுத்தோங்கன்னா பொருள் தருவாங்க. ஆனால் அந்த காலத்துல எப்படி இருக்கும், நம்மக்கிட்ட எந்த பொருள் அதிகமாக இருக்கோ அந்த பொருள் கொடுத்துட்டு நம்மக்கிட்ட இல்லாத பொருட்களை வாங்குவோம். அது பேர் தான் வந்து பண்டமாற்று வணிகம் அப்படின்னு சொல்றாங்க. சங்க காலத்துல நெல்லை கொடுத்து அதுக்கு பதிலாக உப்பை வாங்கியிருக்காங்க அப்படின்ற ஒரு கருத்துக்கள் இருக்கு. தன்னாடு விளைந்த வெண்ணெல் தந்து பிற நாட்டு உப்பின் கொள்ளை சுற்றி உமணர் போகலும் எனும் கூறும் நூல் எதுனா நற்றிணை வந்து சொல்லுது. சங்க காலத்துல ஆட்டின் பாலை கொடுத்து தானியத்தை எல்லாம் வாங்கியிருக்காங்க. பாலோடு வந்து கூழோடு பெயரும் எனும் கூறும் நூல் வந்து குறுந்தொகை. கூழ் அப்படின்னா என்ன? தானியம். அப்ப பாலோடு வந்து கூழோடு பெயரும்னா பாலை கொடுத்துட்டு தானியம் வாங்குறது.
அடுத்து செல்லும் வழியின் அடிப்படையில் வணிகத்தை தரைவழி வணிகம், நீர்வழி வணிகம் என பிரிக்கலாம். தரைவழி வண்டியில் தரைவழியாக வண்டியில் பொருட்களை கொண்டு செல்லப்படுபவை, அதாவது எருது, கழுதை, குதிரை இதெல்லாம் கட்டி வண்டி கட்டி நம்ம பொருள் எடுத்துட்டு போவோம்ல, அது வந்து தரைவழி. இதே வணிகர்கள் வெளியூருக்கு செல்லும் குழுவின் பெயர் என்னன்னா வணிக சாத்து. ஒரு குரூப்பாக நாங்கள் போய் வணிகம் செஞ்சுட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியூருக்கு போகிறாங்க இல்லையா, அந்த குழுவினுடைய பெயர் வந்து வணிக சாத்து. கப்பல்கள் வந்து நிற்கும் இடம் இது நமக்கு நல்லாவே தெரியும், துறைமுகங்கள். பட்டினம் என்றும் பாக்கம் என்றும் குறிக்கப்படுபவை எதுனா துறைமுக நகரங்கள் தான். சங்க காலத்துல தமிழ்நாட்டினுடைய தலை சிறந்த துறைமுக நகரமா இருந்தது எதுனா பூம்புகார் தான். தனிநபரால் நடத்தப்பட்டு வரும் அந்த வணிகம் வந்து தனிநபர் வணிகம்னு சொல்லுவாங்க. ஒன்றுக்கும் மேற்பட்டு இணைந்து முதலீடு செய்து நடத்துவது நிறுவன வணிகம். நுகர்வோரிடம் நேரடி தொடர்பு கொள்பவர்கள் வந்து சிறு வணிகர்கள். பெருந்தொகையை முதலீடு செய்து பொருள்களை அதிக அளவில் திரட்டி வைத்து விற்பனை செய்வது பெரு வணிகம். ஓகேங்களா? நிறைய அமௌண்ட் போட்டு அதிகமாக வந்து விற்பனை செஞ்சாங்கன்னா அது வந்து பெரு வணிகம். இதே நுகர்வோரோட நேரடியாக செய்கிறவங்க வந்து சிறு வணிகர்கள். நிறுவன வணிகம்னா ஒருத்தருக்கும் மேலே அதிக பேர் முதலீடு செஞ்சு நடத்துறது நிறுவன வணிகம், ஒருத்தர் மட்டும் நடத்துறது தனிநபர் வணிகம். பழங்காலத்தில் தமிழ்நாட்டில் இருந்து ஏற்றுமதி செய்யப்பட்ட எதுனா தேக்கு, மயில் தொகை, அரிசி, சந்தனம், இஞ்சி, மிளகு இது எல்லாமே வந்து தமிழ்நாட்டிலேருந்து ஏற்றுமதி செஞ்சுருக்காங்க. இது சீனத்திலிருந்து இறக்குமதி செய்யப்படுது எதுனா கண்ணாடி, கற்பூரம், பட்டு இது எல்லாமே. அரேபியாவிலேருந்து குதிரைகள்லாம் வந்து வாங்கியிருக்காங்க. வாணிகம் செய்வார்க்கும் வாணிகம் பேணி பிறவும் தமசெயின் தமபோல் செய்யின் என்னும் திருக்குறளில் விளக்கப்பட்டுள்ளது வணிகரினுடைய நேர்மை. நடுவு நின்ற நஞ்சினோர் நன்னெஞ்சினோர் என்று வணிகரை பாராட்டும் நூல் எதுனா பட்டினப்பாலை. நடுவு நின்ற நன்னெஞ்சினோர் என்று வணிகரை பாராட்டும் நூல் எது? பட்டினப்பாலை. கொள்வதும் மிகை கொள்ளாது கொடுப்பதும் குறைபடாது என்று வணிகரை போற்றி கூறும் நூலும் பட்டினப்பாலை தான். ஓகேங்களா? தமிழ் சொல் அறிவோம். கரன்சி நோட் அப்படின்றது பணத்தாள், பேங்க்னா வங்கி, செக் அப்படின்றது காசோலை, டிமாண்ட் டிராஃப்ட் அதாவது டிடி சொல்லுவாங்க இல்லையா, வரைவோலை, டிஜிட்டல் மின்னணு மயம், டெபிட் கார்டு அதை பற்று அட்டை, கிரெடிட் கார்டு கடன் அட்டை, ஆன்லைன் ஷாப்பிங் இணையதள வணிகம், இ காமர்ஸ் மின்னணு வணிகம், இதெல்லாம் வந்து இங்கிலீஷில் இருக்குது, தமிழ். ஓகேங்களா? அடுத்து உழைப்பே மூலதனம். பாடுபட்டு தேடிய பணத்தை புதைத்து வைக்காதீர் என்று அறிவுரை கூறியவர் யாரா? ஔவையார் தான். ஓகேங்களா? பாடுபட்டு தேடிய பணத்தை வந்து மறைச்சு மறைச்சு புதைச்சு வைக்காதீங்க அப்படின்னு சொல்றாங்க. அருளப்பர் பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் கொடுத்த தொகை எவ்வளோன்னா 50,000 ரூபாய். ஓகேங்களா? தந்தை கொடுத்த பணத்தை கொண்டு நிலத்தை குத்தகைக்கு பிடித்து காய்கறி தோட்டத்தை அமைத்தவன் வளவன். இது வந்து ஒரு ஸ்டோரி மாதிரி வரும். ஓகேங்களா? தந்தை கொடுத்த பணத்தை கொண்டு நாட்டு பசுக்களை வாங்கியவள் வந்து அமுதா.
தந்தை கொடுத்த பணத்தை பெட்டியில் வைத்து வீட்டின் பின்புறம் புதைத்து வைத்தவன் எழிலன். இது சும்மா ஒரு ஸ்டோரிக்காக வந்து கொடுத்துருக்காங்க. இன்னும் சில செய்திகளில் பார்த்தோம்னா, மனிதர்களுக்கு தேவையான எல்லா பொருட்களும் கிடைக்கச் செய்வது வணிகம்தான். ஒரு இடத்தில் உற்பத்தியாகும் பொருட்களை பல இடங்களுக்கு அனுப்புவதும் பல இடங்களில் கிடைக்கும் பொருட்களை ஓரிடத்தில் கிடைக்கச் செய்வதும் வணிகம்தான். இது நமக்கு நல்லாவே தெரியும். ஓகேங்களா? ஒரு இடத்துல நம்ம இடத்துல ஒரு பொருள் உற்பத்தி ஆகுதா அது பல இடத்துக்கு கொண்டு போகிறதும் இது வணிகம்தான். பல பொருட்கள் வந்து ஒரே இடத்துல நம்ம வந்து வாங்குறோம் இல்லைங்களா, அதுவும் வணிகம்தான். கிடைக்கும் பொருள்களின் மதிப்பை கூட்டி புதிய பொருளாக மாற்றுவது மதிப்பு கூட்டுதல் எனப்படும். அதாவது கிடைக்கும் பொருள்களினுடைய மதிப்பை கூட்டி புதிய பொருளாக மாற்றுறதுன்னா, இப்போ வந்து ஒரு தக்காளின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது தக்காளி வந்து மினிமம் 1 வீக் நல்லாயிருக்கும், அதுக்கப்புறம் வேஸ்ட் ஆகிடும். ஓகேங்களா? அதுவே நம்ம சாஸ் அந்த மாதிரி பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ அது வேற ஒரு பொருளாக மாற்றி நம்ம விற்கும்போது புதிய பொருளாக மாற்றி கொடுக்குறோமா, அப்போ மதிப்பு கூட்டுதல், அதனுடைய ரேட் வேற அளவு இருக்கும். ஓகேங்களா? அதான் மதிப்பு கூட்டுதல் அப்படின்னு சொல்கிறாங்க. கல்லை சிலையாகவும் கல் தூளை கோலமாகவும் மாற்றுவது மதிப்பு கூட்டுதல். ஓகேங்களா? கல்லை வந்து சிலையாக இது பண்ணுறாங்க. அப்படி கல் சிலையாக செய்யும்போது அந்த கல் தூள்லாம் நிறைய இருக்கும்ல, அதை வந்து கோலமாவாக மாற்றுறது, அது வந்து மதிப்பு கூட்டுதல். விடுகதையும் விடையும். தனியாளாய் இருந்தால் நடுநிலையாய் இருந்திடுவான், யாரும் வந்து அமர்ந்தால் ஏற்றம் இறக்கம் காட்டிடுவான். அவன் யார்? தராசு. தெரியும். ஓகேங்களா? தண்ணீரில் கிடப்பான், தள்ளாடி தள்ளாடி நடப்பான், காலில்லாத அவன் யார்? இது வந்து கப்பல். பேச முடியாத ஓட்டப்பந்தய வீரனுக்கு வாய்க்கு மட்டும் பூட்டு, அவன் யார்னா குதிரை. இயந்திரத்தால் செய்ய முடியாத மணி, ஊசி நூலில் கோக்க முடியாத மணி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல்மணி. பூமியில் விளையும் மணி, பூ உலகத்தார் விரும்பும் மணி எந்த மணினா நெல்மணி. இயந்திரத்தாலையும் செய்ய முடியாது, ஊசி நூல்லையும் கோக்க முடியாது, பூமியில் விளையிற மணி, பூ உலகத்தார் விரும்பும் மணினா நெல்மணி. ஒரு மதி வெளியே போகும், ஒரு மதி உள்ளே வரும், இருமதியும் சேர்ந்து விட்டால் பல நிதியும் சேர்ந்து வரும். அவை என்னன்னா ஏற்றுமதி இறக்குமதி. ஓகேங்களா? ஒரு மதி ஏற்றுமதி வந்து வெளியே, இறக்குமதி வந்து உள்ளே, அப்போ ரெண்டுத்தையும் சேர்ந்தாங்கன்னா பல நிதி. ஓகேங்களா? அவ்வளோதான், 6th lesson வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம 7th புதுமைகள் செய்யும் தேசம் இதை வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி உங்களுக்கு ஷார்ட் நோட்ஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு இது வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? Thank you.